ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel homely homemaker. இந்த வீடியோ நேற்று எடுத்தது. கரெக்டாக 11:30 இருக்கும் டைமு. இந்த நேரத்தில் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தெரியும், நடராஜர் கோயிலில் கொடியேற்றின வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. நேற்று வந்துட்டு தெருவடைச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி செலிப்ரேட் பண்ணாங்க. அதில் வந்துட்டு தேர் வந்து எப்பயுமே துணியில் தான் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா இப்போது நேற்று தான் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இந்த நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு, அப்புறம் இந்த ஸ்பைசஸ், இந்த வாசனையான பொருள் எல்லாமே வச்சு ரொம்பவே சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. கிராம்பு, முந்திரி, அப்புறம் வந்துட்டு ஏலக்காய், இதெல்லாமே வச்சு, பாதாம், இதெல்லாமே வச்சு அழகாக வந்து ட்ரெஸ் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அம்பாளுடைய சாரீ பார்த்திங்கன்னா செரி இருக்குல்ல, செரியில் தான் வந்து அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அந்த இடமே பயங்கர ஸ்மெல்லு, செம்ம வாசனையாக இருந்துச்சு. ஃபுல்லாக ஏலக்காய், கொண்டக்கடலை, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சு பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு, பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதில் தான் வந்துட்டு உள்ளேருந்து சுவாமி அலங்காரம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. வச்சுட்டு தெரு அந்த ரோடை வந்து அடைச்ச மாதிரி சுவாமியை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தேர் இழுத்துட்டு போவாங்க. இது வந்து தேர்லாம் வந்துட்டு இழுக்கிறதுக்கு முன்னாடி ரோடெலாம் எப்படி இருக்குன்னு சரி பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல. பாருங்கள், நடராஜர் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். நெக்ஸ்ட்டு இது வந்து கோவிலுக்குள்ளே எடுத்த ஃபோட்டோ. நடராஜர் சுவாமி அப்புறம் சிவகாமி அம்பாள் வந்து இப்படி தான் வந்து சீரியல் லைட்டில் வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துக்கு கீழே தான் வந்துட்டு சுவாமி எல்லாருமே அலங்காரம் பண்ணி அங்கே வரிசையாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே மியூசிக்லாம் வந்து வாசிச்சுட்டு இருந்தாங்க. அது பண்ணி முடித்ததுக்கப்புறம் தான் சுவாமி வந்துட்டு வெளியில் எடுத்துகிட்டு வந்து அந்த தேரில் உட்கார வச்சு வீதி ஃபுல்லாக சுற்றி எடுத்துகிட்டு வருவாங்க. நாங்கள் இந்த இடத்துல தான் உட்காந்துருந்தோம். அப்போ கரெக்டாக டைம் வந்துட்டு 12:30 போல் இருக்கும். நல்லா உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து சுவாமியை வெளியில் எடுத்துகிட்டு வந்து தேரில் உட்கார வச்சு இந்த வாத்தியம்லாம் வாசிச்சுட்டு இருந்தாங்க. கேட்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த சங்கு சத்தத்தோட.
ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சுவாமியெல்லாம் வந்துட்டு எடுக்கக்கூடாதுன்றதுனால எடுக்கல நாங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட இங்கே முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சீக்கிரமே மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.